என்னத்தடா என்ன வேலை?
செய்ய வேண்டிய வேலைய? வீட்டு வேலைங்க.
அதான் வீட்டு வேலை செய்யட்டும்.
ஆ ஆமா, எப்படி சொல்றீங்க?
நான் தான் சொல்றேன் இல்ல, உன்னை படைச்சது எங்க அப்பா தான். ஊத்தை குழிகளை வெண்ணெய் எடுத்து உதிர புண்ணிலே உண்டை சேர்த்து வாய்த்த குயவனார் செய்த பாண்டம் ரயிலோடு குதவாதென்ற ஆடை பாம்பின் பாட்டு நான் பாம்பாடி சித்தேன். ஊர் பார்க்க திருமணம் பண்ணது உங்க அப்பா.
சரி,
யாருக்குமே தெரியாம செய்யறவன் தான் எங்க அப்பன்.
அப்போ உங்க அப்பா திருட்டு பையன் சொல்லுங்க. ஏன்னா உங்க அப்பா ஊர் பார்க்க சரி, எங்க அப்பா நான் எங்க அப்பா கூட கௌரவமா ஊர் பார்க்க சரியா?
உனக்கு விவரமா சொல்றேன் கேட்டுக்கியா.
ஏங்க
இப்ப நம்ம ஊர்ல இருக்க விவசாய நிலம் மாதிரி உங்க அம்மா.
எனக்கு ஒரு சந்தேகம், உங்க அப்பா யாருக்கு தெரியாம செய்யறாருல, ஏதோ பிரச்சனை வந்தா மாட்டிக்க மாட்டாரா?
கேளு. ஆமா,
யாரை பிடிச்சி அடிக்க மாட்டாங்களா?
எதுக்குடா?
கட்டி போட மாட்டாங்களா?
எதுக்கு ஏன்னு கேக்குறேன்.
உதைக்க மாட்டாங்களா? ஒருத்தருக்கு தெரியாம செய்யறாரு,
உன்னை மாதிரி திருட்டு புத்தி உள்ள ஆள் நினைச்சியா?
ஏன் கரும்பு காட்டு கூட்டிட்டு போயிடுவாரா?
நான் சொல்றேன் கேளு.
ஆ
ஊர் பார்க்க திருமணம் பண்ணது உங்க அப்பா, யாருக்கும் தெரியாம பண்ணது எங்க அப்பன்.
சரி, யாருக்கு தெரியாம?
ஆக கீழ இருந்து செஞ்சது உங்க அப்பா, மேல இருந்து செய்யறது எங்க அப்பன்.
ஆ ஆ ஏங்க எனக்கு ஒரு சந்தேகம், எங்க அப்பா கீழே இருந்து செஞ்சாரு, உங்க அப்பா மேல இருந்து செய்யறாரு.
என்ன சந்தேகம்? சரி, ஆமா,
உங்க அப்பாவுக்கு அவ்வளோ பெருசா? உங்க அப்பா கழுதிக்கா பிறந்தாரு?
எதடா வச்சு கேட்குற?
கழுதிக்கு பிறந்தாரா?
ஏய், எதை வச்சு கேட்குற?
ஆ இல்லை அவ்வளோ பெருசான்னு கேட்டேன்.
ஆமா, உண்மையா பெருசுதையா.
எப்படி சொல்றீங்க?
எதை கேட்குற?
மனசு மனசு
அப்படி சொல்ற. எங்க அப்பனுக்கு மனசு பெருசு, அதனாலதான் இந்த உலகத்துல எல்லாரையும் படைக்கிறது எங்க அப்பன்.
எப்படி சொல்றீங்க? எப்படி சொல்றீங்க?
அதைத்தான் சொல்றேன் இல்லை, இந்த ஊர்ல இருக்கக்கூடிய விவசாய நிலம் மாதிரி உங்க அம்மா.
சரி ஆ
உன்னை புரியுற மாதிரி சொல்றேன். இந்த ஊர்ல இருக்க விவசாய நிலம் மாதிரி உங்க அம்மா.
சரி
அதுல கஷ்டப்பட்டு நீர் பாய்ச்சி உழவு ஓட்டி விவசாயம் பண்றது உங்க அப்பன்.
சரி, எங்க அப்பா?
யாரு விவசாயம் பண்றது? உங்க அப்பா.
சரி
தண்டத்துக்கு உழுது விவசாயம் பண்றது உங்க அப்பா.
சரி,
யாருக்குமே தெரியாம விதை பிடிச்சு போடுறவன் எங்க அப்பன்.
விதை பிடிச்சி போடுறது.
ஆமா, எங்க அப்பன் விதை பிடிச்சாதேன், எங்க அப்பன் பிண்டம் பிடிச்சாதேன் இந்த பாரத கண்டத்துல மனிதர்களாகிய நீங்கள்லாம் முண்டமா பறக்க முடியும்.
அப்ப நாத்து நாடு அப்ப நான் ஆ ஆ எனக்கு ஒரு சந்தேகம், நாளைக்கு எங்கள் ஊர் பக்கத்தில் நாற்று நடுறதுக்கு ஆள் இல்லை, உங்கள் அப்பா வர சொல்கிறீங்களா?
கேளு. சரி, எதுக்கு?
நீங்கள் தான் விதை போடுறாருன்னு சொல்கிறீங்களே,
எல்லா விதையும் எங்க அப்பன் தான் போடுவாரு.
அது வந்து வேலும் நாற்று நட்ட.
அந்த வேலையெல்லாம் பார்க்க மாட்டார். அதுக்கு அதுக்கு ஒன்று ஆள் இருக்கு.
சரி இருக்கட்டும்.
விதை பிடிக்கிறது மட்டும்தான் எங்க அப்பன்.
உங்கள் அப்பா படைச்சாரு சொல்கிறீங்க, நல்லா கவனமாக கேட்கணும்.
ஆமா, நல்லா கேளியா.
உங்கள் அப்பா படைச்சதும் படைச்சாரு, ஏன் ஒருத்தர் கண்ணுலா குருட்டாவோ ஒரு கை கால் வராமல் ரொம்ப கஷ்டப்படுற யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க.
சரி, ஆ
ஏன்னா உங்கள் அப்பா படைச்சது நான் இப்போ நாரதர் வந்து யாரும் ஒரு நிமிஷம் கவனமாக கேளுங்க. ஏன்னா மதுரையிலிருந்து இந்த நாரதரை போட்டிருக்காங்க. இந்த நாரதர் இன்னைக்கு இவர் நான் கேட்க கேள்வி பதிலுக்கு சொல்லிட்டாருன்னா இவர் நாரதர் நான் ஒத்துக்கிறேன்,
சரி கேளு.
எதுன்னு சொ கோச்சுக்காதீங்க.
கேளியா.
உங்க அப்பா தான்.
கேள்வி கேட்பதெல்லாம் பகுத்தறிவை வளர்ப்பதற்காகத்தான்.
சரி,
ஏனென்ற கேள்வி கேட்காமல் நல்லதொரு காலம் பிறப்பதில்லை. ஏன்னா எல்லா இடத்துலையும் கேள்வி கேட்கணும் முதல்ல.
இல்லை அப்படி இல்லைங்க, நீங்க வர்றீங்க மதுரையிலிருந்து இங்க வந்து கரூருக்கு வந்திருக்கீங்க,
ஆ, அதபடியா இடத்துக்கு வா முதல்ல. எதை பேசுற கேளு.
இடத்துல தான் வந்துட்டு இல்லை. இப்ப உங்க அப்பா படைச்சாரு சொல்றீங்களே, உங்க அப்பா படைச்சாருன்னா சில மனுஷனை கண்ணுலா குருட்டானாவோ, ஒரு மனுஷன் கையில்லாத கையில்லா ஒரு மாதிரி இருக்கிறவன் மூளை வளர்ச்சி கம்மியா, ஏன் உங்க அப்பா இந்த மாதிரி பழக்கம்?
ஆமா, சரி சரி, ஊனமாக பிறக்கிறாங்க. சரி,
உங்க அப்பாவுக்கு ஏன் கெட்டன்னா ஏன் கெட்ட புத்தி?
டாய், என்னடா படைக்கிறது என்னடா கெட்டன்னா?
படைச்சா எல்லாத்தையும் ஒழுங்கா படைக்கணும்.
முற்பகல் செய்யும் பிற்பகல் விளையும் இருக்காங்க. இந்த உலகத்துல மனிதன் கொண்டு போகக்கூடியது ரெண்டே விஷயம் தான் சொன்னேன்.
எப்படி சொல்றீங்க? என்ன விஷயம்?
ஒன்று பாவம், இன்னொன்று புண்ணியம்.
சரி
அவன் செய்த பாவமும் புண்ணியத்தின் அடிப்படையில் தான் மறுபிறப்பு என்பது.
சரி,
ஆக நம்ம செய்யக்கூடிய ஊழ்வினை பயன்.
ஊர்வினை பையன்.
ஊழ்வினை பயனியா. முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும். நம்ம எதை பாவத்தை சம்பாதிக்கிறோமோ அந்த பாவத்தை நம்ம தீர்த்தே ஆகணும். முன்னாடியெல்லாம் சொல்லுவாங்க, அவன் செய்த பாவம் பாட்டன் பூட்டையும் செஞ்ச பாவமெல்லாம் பேரம்பிள்ளைகளை வந்து சேருவாங்க.
கண்டிப்பா
அந்த காலம் இந்த காலம் இல்லை. எவன் பாவம் பண்றானோ அதை அவனே அனுபவித்து போகணும். அதுதான் இந்த காலம் கலியுகம்.
கண்டிப்பா.
ஆக அப்படியெல்லாம் இருந்துட்டாலும் முற்பிறப்புல அவரவன் செய்த ஊழ்வினை பயணியா.
சரி
அதன் காரணமாகத்தான் அந்த அடிப்படையில தான் மனிதனாகப்பட்ட மறுபிறப்புல பிறக்கும் பொழுது, அதாவது ஊனமாக பிறக்கிறது, வாய் பேச முடியாம பிறக்கிறது, இதற்கெல்லாம் காரணம் என்ன கேட்டீங்கன்னா அவங்கவுங்க செய்த ஊழ்வினை பயன்.
சரி சரி பேசலாம்.
ஆ சரி
சரி இருக்கட்டும். இப்படியெல்லாம் இருக்கிறீங்க. இந்த இடத்துக்கு நீங்கள் வந்த சிறப்பான ஒரு அழைப்பு.
சரி.
நாங்கள் காவல் பார்த்துட்டு இருக்கிறோம்.
காவலா?
கருந்தினை செந்தினை
கருந்தனை சிந்தனை வச்சிருக்கீங்க. ஆனா உள்ள சத்தம் கேட்டுச்சு,
எனது தங்கையும் காவல் பார்த்துட்டு இருக்குது.
ரெண்டு சத்தம் கேட்டுச்சியா?
ரெண்டு சத் உனது தங்கையும் என் ஆளு.
உங்க ஆளா?
ஆமா.
உனக்கு ஒரு ஆளா?
ஏன் நீங்களா ஏன் நீங்களா வச்சுக்கிறப்ப நான் வச்சுக்கிறேன்.
கிரகமா? சரி, அதெல்லாம் இருக்கட்டும், பரவாயில்ல. உங்க ஆளுன்னு சொன்னீங்கல்ல, இப்ப நீங்க என்ன பண்றீங்கன்னா விவரமான ஆளு விவரமா பேசுனீங்க.
ஆமா. சரி
நேர உள்ள விறுவிறுன்னு போய் அந்த பிள்ளைய கூட்டு வந்து என்னை விட்டுட்டு போங்க.
சரி. ஏங்க ஏங்க வாங்க வாங்க வாங்க. நான் வேணான்னு சொல்ல மாட்டேன். நான் கூட்டிகிட்டு வந்து விட்றேன்.
சரி.
எவ்வளோ காசு கொடுப்பீங்க?
டேய்
ஐயாயிரம் ரூபா.
எதுக்குடா கூட்டு? டேய் நான் எதை சொல்லி கூட்டு வர சொன்னா?
ஒரு நைட்டுக்கு ஐயாயிரம் ரூபா.
ஐயாயிரமா?
ஆமா
எப்ப மேலோகவாசி, மேலோகத்திலேருந்து வந்திருக்கேன், கொஞ்சம் குறைச்சு வா,
ஆமா. சரி ஒரு நாலாயிரம்.
கொஞ்சம் குறைச்சு வாடா,
சரி ஒரு மூணாயிரம்.
குறைச்சு வா,
அதுவும் இல்லைன்னா கட்டுப்படி ஆகாது. வண்டி செலவு பெட்ரோல் செலவு இருக்குது.
கொஞ்சம் குறைச்சு வாயா.
சரி ஒரு ரெண்டாயிரம்.
ஏய் குறைச்சு வாயா, மேலோகத்திலேருந்து வந்திருக்கேன், மேலோகவாசி, கொஞ்சம் அனுசரிச்சு வாயா,
ஏங்க ரெண்டாயிரத்துக்கு மேலே போனால் செய்கூலி சேதாரமெல்லாம் போடணுங்க.
கொஞ்சம் அனுசரிச்சு வா,
சரி ஒரு ஆயிரம்.
கொஞ்சம் அனு வாயா, கொஞ்சம் இறங்கி வாயா.
இன்னும் கொஞ்சம் இறங்கி போகணுமா?
ஆமா
இதுக்கு மேலே இறங்கினா ரொம்ப செலவாகுமே.
கொஞ்சம் குறை, கொஞ்சம் குறைச்சு வா.
இதுக்கு மேலே கை நாஷ்டம் நான் தான் போடணும் மாட்டிருக்குது.
சொல்லியா சொல்லியா.
சரி ஒரு ஐநூறு.
ஏய் மேலோகவாசி, பெரிய இடத்து புள்ள, அங்கேருந்து இங்கே வந்திருக்கேன், கொஞ்சம் குறைச்சு வா,
ஆமாம் ஆமாம். எங்க காலையில் போய் பிளாக்ல கேட்டால் நானூறுரூவா ஐநூறுரூவா சொல்கிறாங்க. ஐநூறுரூவா கம்மியாக ஆகாதுங்க.
கொஞ்சம் குறைச்சு வாயா,
செய்கூலி சேதாரம் கூட பத்தாதுங்க.
கொஞ்சம் குறைச்சு வா, கொஞ்சம் குறைச்சு வா.
ஒரு இரநூத்தம்பது,
ஏய் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வந்து வந்தது வந்துட்டேன்னு கொஞ்சம் குறைச்சு.
ஒரு நூற்றம்பது,
ஏய் பார்த்து அனுசரிச்சு வாயா,
ஒரு நூறு,
கொஞ்சம் குறைச்சு வா. என்ன அப்படி இருக்க, பெரிய இடத்து புள்ளைன்னு சொல்றேன் அப்புறம்.
ஒரு பீடி வாங்க ஒரு ஐம்பது ரூபா.
ஏய் வாயா, என்ன கொஞ்சம் இறக்கி வாயா,
மசுறு கூட ஒன்று வேணாம் போங்க. உங்க லோக ஏங்க இங்கே வாங்க வாங்க வாங்க.
அப்படி சொல்லுவா.
போகிறது போறீங்க.
ஆ
எங்கள் தங்கச்சி வள்ளியும் எங்கள் அப்பாலாம் சொல்லியிருக்காங்க, நம்ம இடத்துக்கு முனிவரெல்லாம் வருவாங்க, அவங்கள சரியான முறையில் கவனிக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
சரி சரி.
சரி வந்து வந்துட்டீங்க.
ஆ
உள்ள பேக்கில் ஒரு அரை கட்டிங் இருக்குது, எடுத்து சாப்பிடுங்க.
டேய்.
ஏ கிளி.